முருங்கை மரத்தை வீட்டு முன் வாசல்ல வைக்க கூடாதா? ஏன்? காரணம் ரொம்ப சின்னதுதான். ஆனா முருங்கை மரத்தை வச்சா இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லி சொல்லி நம்மளை நம்ப வச்சு அதனாலேயே ஏதாவது ஆயிடுது. முருங்கை மரத்துல வரக்கூடிய முருங்கை கீரைக்கு புழுக்களும் கம்பளி பூச்சும் அதிகமா வரும். அது நம்ம வீட்டுக்குள்ள வரும். நம்ம மேல பட்டா அரிப்பை உருவாக்கும். பின் வாசலை விட முன் வாசலை அதிகமா திறந்து வச்சிருப்போம், அதிகமா பயன்படுத்துவோம். அதனால அந்த புழுக்கள் மூலமா நமக்கு தொல்லை உண்டாகும். இதனால தான் முருங்கை மரத்தை முன் வாசல்ல வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க. முருங்கை மரம் முன் வாசலில் இருப்பதை விட பின் வாசலில் இருப்பதுதான் சிறப்பு. வீட்டோட முன் வாசல்ல துளசி போன்ற மூலிகை பொருட்களை வைக்கலாம். அதை நாம விளக்கேற்றி வழிபாடும் செய்யலாம். இப்படி செய்யறதுனால வீடு தெய்வ கடாட்சமா இருக்கும். மூலிகை செடியில பட்டு வரக்கூடிய காற்றை சுவாசிக்கும் போது உடலுக்கும் நன்மை நடக்கும். ஐதீகங்களை நம்பாதவங்க நல்லா இருக்கிறாங்க. ஏன்னா இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடுங்கிற பயம் அவங்களுக்கு இல்ல. ஏதாவது ஆகிடுமோ என்று பயந்து பயந்தே ஏதாவது ஆயிடுது. அதனால நல்லதே நடக்கும்னு நம்புவோம், நல்லதே நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க உறவுகளோட ஷேர் பண்ணுங்க. பார்க்கலாம் இன்னொரு வீடியோல. பக்தி பசியோட காத்துக்கிட்டு இருங்க.